நீலக்கடலின் ஆழத்தில் இன்னும் ஒரு மர்மம் உறங்கிக் கிடக்கிறது. அது ஒரு புராணம் மட்டுமல்ல, வரலாற்றின் சாட்சியம் கூட. இதுதான் துவாரகை, கிருஷ்ணரால் கட்டப்பட்டதாக நம்பப்படும் பொற்கால நகரம். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமான கிருஷ்ணர் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் பொன்னாலான துவாரகை நகரத்தை கட்டியதாக புராணங்கள் கூறுகின்றன. துவாரகை இந்தியாவின் ஏழு புனித நகரங்களில் ஒன்றாகும். இந்த அழகான நகரம் கடலிலிருந்து மீட்கப்பட்ட நிலத்தில் விஸ்வகர்மா எனும் தெய்வீக சித்திரக்கலைஞரால் கிருஷ்ணரின் வேண்டுகோளின் பேரில் சமுத்திரதேவன் அருளிய நிலத்தில் கட்டப்பட்டது என நம்பப்படுகிறது. பழமையான இந்து சாஸ்திரங்களான பகவத்கீதை, மகாபாரதம், ஸ்கந்த புராணம், விஷ்ணு புராணம், ஹரிவம்சம் ஆகியவற்றில் துவாரகை நகரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அமைப்பு, இடம் மற்றும் கடலில் மூழ்கியமை காரணமாக அது ஒரு காலத்தில் புராணக் கதையாகவே கருதப்பட்டது. ஆனால் தொல்லியல் ஆராய்ச்சிகள் வளர்ந்தபின் அந்த மர்மங்கள் மெல்ல உண்மையை வெளிப்படுத்தின. இதன் மூலம் துவாரகையின் இருப்பு வரலாற்று உண்மையாக உறுதிப்படுத்தப்பட்டது. தொல்லியல் துறை சேகரித்த ஆதாரங்கள் ஆகியவற்றை இணைத்து துவாரகை என்ற புராண நகரம் உண்மையில் இருந்ததை விளக்குகிறது. மனித வரலாற்றில் பல நகரங்கள் கடவுளின் கைவண்ணமாக கூறப்படுகின்றன. அவற்றில் மெக்சிகோவின் டியோத்திகுவாகன் நகரம் ஒன்று, மற்றொன்று துவாரகை. சில நகரங்கள் கடலில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது, அதுபோல துவாரகையும். எனவே துவாரகை புராணம், கலாச்சாரம், தொல்லியல் மற்றும் நவீன அறிவியல் ஆகிய அனைத்திலும் முக்கியமான இடம் பெற்றுள்ளது. இப்போது குஜராத்தின் தேவபூமி துவாரகா மாவட்டத்தில் அமைந்துள்ள துவாரகை குஜராத்தின் முதல் தலைநகராகவும் இருந்தது என்று நம்பப்படுகிறது. துவாரகா என்ற பெயர் சமஸ்கிருதத்தில் துவாரம், அதாவது கதவு என்பதிலிருந்து வந்தது. தெய்வத்திற்கான கதவுகள் நிறைந்த நகரம் என பொருள். துவாரகை சப்தபுரி எனப்படும் ஏழு புனித நகரங்களில் ஒன்றும், சார்தாம் எனப்படும் நான்கு தெய்வீக யாத்திரை தலங்களில் ஒன்றுமாகும். புராணங்களின்படி கிருஷ்ணர் கடலில் இருந்து நிலம் மீட்டுக்கொண்டு அதில் துவாரகையை நிறுவினார். இந்நகரம் ஏழு முறை கட்டப்பட்டதாகவும் அதில் ஆறு முறை கடலில் மூழ்கியதாகவும் கூறப்படுகிறது. மதுராவில் பிறந்த கிருஷ்ணர் சிறுவயது காலத்தை கோகுலம் மற்றும் விருந்தாவனத்தில் கழித்தார். பின்னர் மதுராவில் திரும்பி தனது மாமனான கம்சனை வதம் செய்தார். இதனால் கம்சனின் மாமனாரான மகத நாட்டின் மன்னன் ஜராசந்தன் கோபமடைந்து மதுராவை மீண்டும் மீண்டும் தாக்கினான். பல போர்களால் மதுரா பலவீனமடைந்ததால் கிருஷ்ணர் தனது யாதவ குலத்தை பாதுகாக்க இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள ஒரு தீவில் புதிய நகரம் அமைக்க முடிவு செய்தார். இதுவே துவாரகை உருவான தொடக்கம். கிருஷ்ணர் சமுத்திரதேவனிடம் பன்னிரண்டு யோஜனங்கள், சுமார் எழுநூற்று எழுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் நிலம் கேட்டார். அதை அவர் அளித்ததும் விஸ்வகர்மாவிடம் நகர வடிவமைப்பை உருவாக்குமாறு கூறினார். துவாரகை ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்ட நன்கு திட்டமிடப்பட்ட நகரமாக இருந்தது. அதில் வீடுகள், சந்தைகள், அரண்மனைகள், பூங்காக்கள், ஏரிகள், மண்டபங்கள், அகலமான சாலைகள் ஆகியவை இருந்தன.
இது ஒரு தீவு நகரமாக இருந்ததால் பாலங்கள் மற்றும் துறைமுகங்கள் மூலம் நிலப்பகுதியுடன் இணைக்கப்பட்டது. ஹரிவம்சம் படி துவாரகை சதுர வடிவில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது, ஒரு சதுரங்க பலகை போல. நகரம் சூரியனைப் போன்று ஒளியில் மின்னிய சுவர்களும் பொற்கலசின்களும் கொண்டிருந்தது. வீடுகள் ஒழுங்காக வரிசையாக இருந்தன. மாடி மாளிகைகள் வானத்தைத் தொடும் உயரத்தில் இருந்தன. கிருஷ்ணருக்கென தனி அரண்மனை, ஆலயம் மற்றும் நீராடும் அறை இருந்தது. ஒன்பது லட்சம் அரண்மனைகள் கிறிஸ்டல் மற்றும் வெள்ளியாலானவை. சாலைகள், சந்தைகள், மண்டபங்கள் நன்கு திட்டமிடப்பட்டன. வீதிகளில் நீர் தெளிக்கப்பட்டு கொடியாடிகளால் நிழலிடப்பட்டிருந்தது. கிருஷ்ணரின் பதினாறாயிரம் ராணிகளுக்கென தனித்தனி அரண்மனைகள் இருந்தன. அவை பவளத்தூண்களாலும் வைடூரிய கற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. சப்பிரம் சுவர்கள், முத்துக்கனாப்புகள், தந்தப்பலகை படுக்கைகள் என ஒளிமயமான ஒரு தெய்வீக நகரம் அது.
மகாபாரத யுத்தத்திற்கு பின் கௌரவர்களின் தாயார் காந்தாரி கிருஷ்ணரை சாபித்தார். அவர் யுத்தத்தை தடுக்காமல் இருந்ததால் தனது தொன்னூற்று ஒன்பது மகன்களை இழந்தார். அந்த சாபத்தினால் யாதவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அழிந்தனர். இதன் பிறகு கிருஷ்ணர் காடு சென்றார். அங்கு வேட்டைக்காரன் ஒருவர் கிருஷ்ணரின் கால் பகுதியை மான் என நினைத்து அம்பு எய்தினார். அதனால் கிருஷ்ணர் இறந்தார். அதன் பின் துவாரகை நகரம் கடலில் மூழ்கியது. கடல் தன் எல்லைகளை மீறி நகரத்தின் வழியாக பாய்ந்தது. சில நொடிகளில் அழகிய நகரம் முழுவதும் நீரில் மூழ்கியது. சிறிது நேரத்தில் கடல் மீண்டும் அமைதியாக ஆனது. dwaraka இனி நினைவாக மட்டும் மிச்சம் இருந்தது. இது மகாபாரத யுத்தத்திற்கு பிறகு முப்பத்தாறு ஆண்டுகள் கழித்து நடந்ததாக கூறப்படுகிறது. கிருஷ்ணர் பூமியை விட்டு பிரிஞ்ச அதே நாளில் கலியுகம் தொடங்கியது. அன்றே கடல் எழுந்து துவாரகையை முழுவதும் மூழ்கடித்தது. பல நூற்றாண்டுகளாக துவாரகை ஒரு புராணக் கதையாகவே கருதப்பட்டது. ஆனால் அண்மைக்கால தொல்லியல் ஆய்வுகள் அந்த மர்மத்தை வெளிச்சமிட்டன. துவாரகாதீஷ் கோயில் சுற்றிலும் கடலடியில் நடைபெற்ற அகழாய்வுகளும் பல பழமையான பொருட்கள் மற்றும் கட்டிடச் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அனைத்தும் பதினைந்தாம் நூற்றாண்டிற்கும் அதற்கு முன்பும் இருந்த ஒரு பிரம்மாண்ட நகரத்தின் இருப்பை உறுதிப்படுத்துகின்றன. இன்று கடலின் அடியில் உறங்கிக் கிடக்கும் அந்த நகரம் நம்பிக்கைக்கும் அறிவுக்கும் இடையே பாலமாக நிற்கிறது. இன்னும் கடலின் அடியில் அதன் மணி ஒலி ஒலிக்கிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.